அன்பிற்குரிய நண்பர்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் திருவள்ளுவரின் திருக்குறள் அறத்துப்பாலின் கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் வரும் ஏழாவது குறள். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால். மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: ஒப்பில்லாத எல்லாம் வல்ல கடவுளின் திருவடிகளைச் சார்ந்தவர்களுக்கு மனக்கவலை என்பது தீரும். மற்றவர்களால் மனக்கவலை நீங்குவது அரிது என்று வள்ளுவர் கூறுகிறார். இப்போது இதன் ஆழமான பொருளை பார்க்கலாம். மனிதன் வாழ்க்கையில் எத்தனை உயர்ந்த நிலைக்கு சென்றாலும், மனக்கவலை அதாவது மன அமைதியின்மை அவரை விட்டு நீங்குவது கடினம். அதற்குக் காரணம் நம்முடைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள், அச்சங்கள். இவை அனைத்தும் மனதைச் சுழற்றி அமைதியை குலைக்கின்றன. ஆனால் ஒருவன் கடவுளை உண்மையாய் நம்பி, எல்லாம் அவனாலே நடக்கின்றது என்ற உணர்வுடன் அவன் திருவடிகளைச் சார்ந்தால், அவன் மனம் திடமான நிம்மதியையும் அமைதியையும் பெறுகிறது. மிக எளிதாக இந்த குறளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தனக்கு உவமை இல்லாத கடவுளைச் சார்ந்தவர்களுக்கே மனக்கவலை நீங்கும். அவரைச் சாராதவர்க்கு மன அமைதி அரிது என்று. அதாவது மனித மனம் இயல்பாகவே அலைபாய்கிறது. அதை அடக்குவது கடினம். ஆனால் அந்த மனம் ஒரு உயர்ந்த நம்பிக்கையில் நிலைபெறும்போது, அதுவே கடவுள் நினைவு என்ற நிலையிலே இருக்கும் போது, அப்போது மனம் அமைதியை அடைகிறது. இது ஒரு ஆன்மிக பாடம் மட்டுமல்ல, இன்றைய வாழ்க்கைக்கே ஒரு மனவியல் உண்மையாகும். நமக்குள் நம்பிக்கை, தெய்வச் சிந்தனை, நன்றி உணர்வு வந்தால், அதே நிமிடத்தில் மனக்கவலை குறையும். திருவள்ளுவர் இவ்வாறு சொல்ல வந்தது. பணம், பதவி, புகழ் ஆகியவை மன அமைதியை தராது. அதை தருவது இறை நம்பிக்கை, தெய்வநினைவு, அறம் மட்டுமே. அன்பிற்குரிய நண்பர்களே, நமக்கு வாழ்க்கையில் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும், கடவுளை நம்பி அவன் திருவடிகளைச் சார்ந்தால், மன அமைதி நமக்குள் மலரும். அதுவே வள்ளுவர் கூறும் இந்த ஏழாவது குறளின் அழகான அர்த்தம். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்கல்லால். மனக்கவலை நீங்கல் அரிது. இறுதியாக ஒரு எண்ணம். மன அமைதி கடவுளை நம்பும் மனதில்தான் உறையும். அது நமக்குள் மலரட்டும். நன்றி நண்பர்களே, இனிய நாளாகட்டும், இனிய காலை வணக்கம்.